இப்போ dhattu varisai second one அதை எடுத்துக்கிட்டோன்னா அதோட பேட்டர்ன் ஃபஸ்ட் ஒன்னை விட இன்னும் டிஃபிகல்ட்டியாக இருக்கும். Because அது இன்னும் கொஞ்சம் ஜம்பிள்டு நோட்ஸாக இருக்கும். சாமா காமா ரீ க சரி அந்த மாதிரி இருக்கும். அதுக்கும் இதே ஃபிங்கர் டெக் டெக்னிக் யூஸ் பண்ணி அதை பேட்டர்னை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டோன்னா அப்புறம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபிங்கர் டெக்னிக் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் அதை எழுதி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கூட ஈஸியாக இருக்கும். இப்போ சாரி காமா பதினெசா அந்த அசெண்டிங் ஆர்டரில் இருக்கிறதுல ஃபஸ்ட்டு ஃபோர் நோட்ஸ் எடுத்துகிட்டு சாரி காமான்னு எழுதிட்டு அதில் நீங்கள் பேட்டர்ன் மேக் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் அது நீங்கள் எழுதி புரிஞ்சுக்கிட்டிங்கனாலோ இல்லை இப்படி வச்சு நான் சொன்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்டாலும் எனிவே அதை புரிஞ்சுக்கிட்டு அதை அப்ரோச் பண்ணோன்னா அது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அடுத்த ஸ்வரம் என்ன, அதுக்கு தாக்கப்புறம் என்ன, மாக்கப்புறம் என்னன்ற அந்த ஒரு கன்ஃபியூஷன்லேயே பாடிட்டு இருக்கும் போது நமக்கு அங்கே அவுட் ஆஃப் ஸ்ருதி போயிடும். இந்த செகண்ட் ஒன் வந்து ஃபிங்கர் டெக்னிக் யூஸ் பண்ணோன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா அதே மாதிரி தான் சரிகம பதனஸ் சரி பதனசால ஃபஸ்ட்டு ஃபோர் ஸ்வரம் சாரி காமா எடுத்துக்கிட்டு ஆனால் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க. முதல்ல எப்படி பண்ணோம், சாரி சா க ரி க ரிமான்னு பண்ணோம். இப்போ எடுத்த உடனே ஃபஸ்ட்டே ஜம்ப்பு சாமா காமா ரி க சரி, இந்த பேட்டர்னும் ஃபஸ்ட்டு ஜம்ப்பு சாமா காமா ரி க சரி பேக்வேர்டாக வருது இந்த பேட்டர்ன். ஸோ சாமா காமா ரி க சரி, அப்புறம் சாக ஃபஸ்ட்டு மா எடுத்தோம், இப்போ சாகா சாக ரி க சரி காமா, அப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இப்போ அடுத்து ரிகாமாப்பா எடுத்துக்கிட்டு ரீப்பா மாப்பா காமா ரீக, அப்புறம் ரீமா காமா ரீக மாப்பா, அப்புறம் காமா பாத கத பாத மாப்பா காமா கப்பா மாப்பா காமா பாத. இப்போ மபதனி நெக்ஸ்ட் மா இது பா த நீ வச்சுக்கிட்டு மானி தனி பாத மாப்பா மாத பாத மாப்பா தனி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பதனிசா பதனிசா பாசா நீசா தனி பத பானி தனி பத நீசா. இப்போ அசெண்டிங் ஆர்டர் முடிஞ்சிருச்சு. ஒரு பாதி dhattu varisai உங்களுக்கு ஓவர் ஆயிருக்கும். அடுத்த பாதிக்கு சாணி தாப்பா மகரசா எடுத்துக்கிட்டு சாணி தாப்பா ஃபஸ்ட்டு நிதாப்பாமா தாப்பா மக பாமகரி மகரசா அப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு சாணி தாப்பா எடுத்து இதில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மேலேருந்து ப்ளேஸ் பண்ணிக்கணும் சாணி தாப்பா. இப்போ சாப்பா தாப்பா நீத சாணி, எப்படி கீழே இருந்து நீங்கள் அந்த மெத்தடு பேக்வேர்டாக பண்ணீங்களோ இங்கே அதே மாதிரி மேலே மேலே அப்படி சாப்பா தாப்பா நீத சாணி சாத நீத சாணி தாப்பா நீமா பாமா தாப்பா நீத நீ பா தா பா நீ த பா மா. அடுத்து த ப மாக த க மாக பா மா த ப த மா பா மா த ப மாக. அடுத்து பாமா கரி பாமா கரி பாரி கரி மாக பாமா பாக மாக பாமா கரி. முடிஞ்சது. மகரிசா மகரிசா மாசா ரிசா கரி மாக மாரி கரி மாகரிசா. ஃபஸ்ட் இந்த பேட்டர்னை சொல்லி பார்த்தோ, இல்லை அதை பக்கத்தில் புக் வச்சுக்கிட்டோ, இல்லை ஒரு நோட் எடுத்துகிட்டு நம்ம எழுதிட்டோ, ஸோ புரிஞ்சுக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் அதை பாட ட்ரை பண்ண பாடுறதுக்கு அப்போ உங்களுக்கு அது ஈஸியாக புரியும். அதாவது இப்போ ஃபஸ்ட்டு சரி காமா எடுத்துக்கணும். சா ரி காமா சா மா கா மா ரி க ச ரி சா க ரி க ச ரி கா மா. அதுக்கப்புறம் ரி கா மா பா. இப்போ ரி பா மா பா கா மா ரி க அப்படி பாடணும். ரி பா மா பா க மா ரி க ரி மா க மா ரி க மா பா. அடுத்து க மா பாத க த பாத மா பா க மா. ஸோ க பா மா பா க மா பாத. அடுத்து க தா பா த மா பா க மா க பா மா பா க மா பா த. அடுத்து மா ப த நி மா நி த நி ப த மா ப மா த ப த மா ப த நி. மா நி த நி ப த மா ப மா த ப த மா ப த நி. அடுத்து பத நிசா பா சா நீ சா த நி ப த பா நி த நி ப த நி சா. பா சா நீ சா த நி ப த பா நி த நி ப த நீ சா. முடிஞ்சது. அதுக்கப்புறம் சாணி தாப்பா ரிட்டர்ன் வரும்போது மேலேருந்து கீழே வச்சுக்கணும். சாணி தாப்பா எடுத்துக்கிறோம். சாப்பா தாப்பா நீ த சாணி சாத நீ த சாணி தாப்பா அந்த மாதிரி. சா பா தா பா நீ த சா நீ சா த நீ த சா நீ த பா. அதுக்கப்புறம் நீ த பாமா நீ நீ மா பாமா தா பா நீ த நீ பா தா பா நீ த பாமா. இது எல்லாமே மேலே அப்படி ஃபால் ஆகிற மாதிரி பாடணும். அப்படி வாய்ஸை வந்து அப்படி த்ரோ பண்ணி அங்கேருந்து நம்ம கீழேயோ மேலேயோ அதெல்லாம் நீங்கள் இங்கே பண்ணணும். ஸோ இப்படி நீ மா பா மா தா பா நீ த நீ பா தா பா நீ தா பா மா. இப்படி தான் வந்து நீதா பாமா இறங்குது அப்படின்னா இப்படி தான் இங்கேருந்து போய் இப்படி இறங்கணுமே ஒழிய நீதா பாமா அப்படி இறக்கக்கூடாது. அது இறக்குறது கிடையாது. அதாவது அது வந்து கீழே கிடையாது, இப்படி ஃபால் ஆகுது. ஸோ இங்கே உங்களுக்கு வந்து சரிகம பதனசா இருக்க மாதிரி நினச்சிக்கோங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் ஹிட் பண்ணி ஹிட் பண்ணி பாடுறீங்க அப்படி. அடுத்து தப்பா மாக தப்பா மாக த க மா க பா மா தா பா தா மா பா மா தா பா மா க. அடுத்து பாமாகரி பா ரி க ரி மா க பா மா பா க மா க பா மா க ரி மா சா ரி சா க ரி மா க மா ரி க ரி மா க ரி சா.